Hello connecting channel people, Tamil சினிமாவில் மிகப்பெரிய ஒரு சோகம் அப்படின்றது நடந்திருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, பன்முகை திறமை கொண்ட, அது மட்டும் இல்லாமல் குணச்சித்திர நடிகராக இருந்துகிட்டு இருந்த, ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருந்த கோதண்டராமன் அவர்கள் இப்போது இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் சோஷியல் மீடியாவில் நேற்றிலிருந்து வந்து சோஷியல் மீடியாவில் செம வேகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் இது எப்பயுமே போல் ஒரு ஃபேக் நியூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு அஃபீஷியலாக இது வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. நேற்று நைட்டே அவர் வந்து இறந்துட்டார். இனிலிருந்து அவரோட இறுதி சடங்கு அப்படின்றது மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு ஈவினிங் அவரோட இறுதி சடங்கு அப்படின்றது நிறைவேற போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய லெவலில் பெரிய நியூஸாக நேற்றுலேருந்து மாறாமல் இருந்து இன்றைக்கி காலையிலேருந்து இது ஒரு பெரிய நியூஸாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் கிட்டத்தட்ட வந்து கலகலப்பு அப்படின்னு போன்ற நிறைய படங்களில் வந்து நடிச்சிருந்தார். கலகலப்பில் மிகப்பெரிய வந்து ஒரு பேரையுமே பெற்றிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட நடிப்பு, அது மட்டும் இல்லாமல் அவரோட காமெடி சீன்ஸ், அவரோட ஸ்டண்ட் சீன்ஸ் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் வந்து அவருக்குன்னு ஒரு தனிப்பெருமை இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு இருந்துச்சு. இந்த வகையில் இந்த கலகலப்பு படத்துலையுமே சரி, அவர் வந்து சந்தானம் அவர்களும் சரி, நம்மளோட விமல் சார் கூடயும் சரி, எல்லார் கூடயுமே வந்து ரொம்பவே வந்து கோஆர்டினேஷனாக நடிச்சிருக்காரு. நிறைய விஷயங்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காராம். ஸோ அதனால் சந்தானம் அவர்கள்லாம் ரொம்பவே ஆடி போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விமல், சந்தானம் இவங்க எல்லாருமே நேரில் வந்து இரங்கல் தெரிவிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இழப்பாக தான் இது வந்து பார்த்து பார்த்துட்டு இருக்கு. ஆல்ரெடி அவர் வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக தான் இருந்துட்டு இருந்தார். ஸோ ஸ்டண்ட் மாஸ்டருக்குன்னு ஒரு தனி இயக்கமும் தனி குழுவும் இருக்குது அப்படின்றதுனால இப்போ அவங்க சங்கத்துலேருந்து இவங்களுக்கு வந்து இரங்கலும் தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வரைக்கும் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து அவர் நடிச்சிட்டு இருந்தார். சமீப காலமாக அவருக்கு வந்து உடல்நிலை அப்படின்றது ரொம்பவே சீராக இல்லை, ரொம்ப மோசமான நிலையில் தான் இருந்துட்டு இருந்தார். வயது மூப்புமே அடிக்கடிக்கு அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் இருந்துட்டு இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கும் வீடுக்கும் தான் மாற்றி மாற்றி அலைஞ்சிட்டு இருந்தார். நிறைய ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய தேவைகள் இருந்துச்சு. இதுக்கான பணம் தேவைகளும் ரொம்ப அதிக அளவில் இருந்துச்சு அப்படின்றதுனால அது வெளியே அவங்க பெரிய அளவில் யாருக்கிட்டையும் சொல்லிக்கல. ஸோ அதனால் வந்து அவர் திடீர்னு வந்து பார்த்தா அவர் எந்த ஒரு சிகிச்சையுமே பண்ணில்லாமல் இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் வந்து நேற்று நைட்லேருந்து பிரபலமாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் நிறைய நடிகை நடிகைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து நேரில் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இன்று மாலை அவருக்கு இறுதி சடங்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு எல்லாருமே வந்து ஆர்ஐபி விஷஸ் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, முனின்ற ஒரு படம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஹிட் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துக்கான பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு காஞ்சனான்னு அந்த பேரை வந்து மாற்றி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் பெரிய வரவேற்பு இருந்ததை பார்த்துட்டு காஞ்சனாவை காஞ்சனா டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி எடுக்க ஆரம்பித்தாங்க. காஞ்சனா த்ரீ மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை மிகப்பெரிய லெவலில் அது கவர் ஆரம்பிச்சது. ஒரு பேய் படத்துலேயே ஒரு த்ரில்லரான ஒரு பேய் படமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ராகவா லாரன்ஸ் இது ரொம்ப நாளாக வந்து அப்படியே டீலில் விட்டு வச்சிருந்தார். காஞ்சனா ஃபோரை இப்போ திரும்ப எடுக்க போகிறதாகவும் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான கையில் எடுத்துக்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து குழந்தைகளை கையை பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவர் வந்து திரும்ப வந்து காஞ்சனா ஃபோர் அப்படின்றதில் ஈடுபட போகிறாரு அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கோடை விடுமுறையான மே மாதத்தில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்ன நடக்குது பெருமை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.